வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கான ஒரு சிறப்பு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த கவிதை என் மனைவிக்காக சமர்ப்பணம். வாங்க கவிதைக்கு போகலாம். என் மனைவிக்காக. அவள் எனக்கு முதல் குழந்தை, ஆனால் அவள் இரு குழந்தைக்கு தாய். இருப்பினும் குழந்தை மனம் மாறாத அன்பு. பேச்சிலும் சரி, உயிர் மூச்சிலும் இதய துடிப்பிலும் இவள் அன்பை காணலாம். அவள் எனக்கு முதல் குழந்தை, ஆனால் இரு குழந்தைக்கு தாய். இருப்பினும் குழந்தை மனம் மாறாத அன்பு. பேச்சிலும் சரி, உயிர் மூச்சிலும் இதய துடிப்பிலும் இவள் அன்பை காணலாம். உணவிலும் உணர்விலும் சரிவிகித அளவில் நாவிற்கு நயமும் தருபவள், உணவுக்கு சுவை ஊட்டுபவள், உணர்வுக்கு நியாயம் சேர்ப்பவள். நன்றிக்கு வித்தாக என் வாழ்வின் சொத்தாக என்றும் என்னோடு பயணிப்பவள். உணவிலும் உணர்விலும் சரிவிகித அளவில் நாவிற்கு நயமும் தருபவள், உணவுக்கு சுவையூட்டுபவள், உணர்வுக்கு நியாயம் சேர்ப்பவள். நன்றிக்கு வித்தாக என் வாழ்வின் சொத்தாக என்றும் என்னோடு பயணிப்பவள். தண்ணீர் போல் தன் குணத்தை மாற்றுபவள், தன்மானத்தை தவமாய் காப்பவள், எதையும் தாங்கும் பக்குவத்தை பெற்றவள். தண்ணீர் போல் தன் குணத்தை மாற்றுபவள், தன்மானத்தை தவமாய் காப்பவள், எதையும் தாங்கும் பக்குவத்தை பெற்றவள். ஆயிரம் உறவுகள் கல்லெறிந்தாலும் ஒத்த உறவுக்காக கல்லையும் பூவாக ஏந்தியவள், என் தாயாக தாங்கியவள். ஆயிரம் உறவுகள் கல்லெறிந்தாலும் ஒத்த உறவுக்காக கல்லையும் பூவாக ஏந்தியவள், என் தாயாக தாங்கியவள். சேய்க்கும் தாயாகி இந்த சேயோனுக்கும் தாயாகியவள், என் உடலும் அவள்தான், என் உலகமும் அவள்தான். சேய்க்கும் தாயாகி இந்த சேயோனுக்கும் தாயாகியவள், என் உடலும் அவள்தான், என் உலகமும் அவள்தான். உறவுகள் அலறி தூற்றினாலும் உதிராத பூக்கள் அவள், யாரையும் காயப்படுத்தாத நல்ல குணம் படைத்தவள். உறவுகள் அலறி தூற்றினாலும் உதிராத பூக்கள் அவள், யாரையும் காயப்படுத்தாத நல்ல குணம் படைத்தவள். இத்தனைக்கும் சொந்தக்காரி அவள்தான் என் மனைவி.
நன்றி, வணக்கம். இன்றோடு என் உணர்விலும் உடலிலும் உள்ளத்திலும் எங்கள் இல்லத்திலும் கலந்து மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கும் மாசற்றவளுக்கும் பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பது போல நானும் இன்றோடு எங்கள் திருமண வாழ்க்கை 7 ஆண்டுகள் கடந்து 8வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். வாழ்த்துங்கள். உங்கள் மனதார வாழ்கிறோம் உளமாற. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ. கருணாநிதி. நன்றி, வாழ்த்துக்களோடு நன்றி.